திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் கலைஞர் தமிழ்ச்சங்கம் மற்றும் ராமஜெயம் அறக்கட்டளை சார்பில் மாநில அளவிலான ஆண்கள், பெண்களுக்கான கைப்பந்து போட்டிகள் பழைய மணமகிழ் மன்றத்தில் நடைபெற்றது. முன்னாள் மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் பாலசுப்பிரமணியன் தலைமை வகித்தார். ஆண்கள், பெண்கள் பிரிவில் சென்னை, தஞ்சாவூர், கோவை, சேலம், ஈரோடு, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டியை திருச்சி மாநகராட்சி கவுன்சிலர் முத்துசெல்வம், கலையரசன் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு.
ஆண்கள் பிரிவில் தமிழ்நாடு காவல்துறை சென்னை அணி முதல் பரிசு, பனிமலர் சென்னை அணி இரண்டாம் பரிசு, ஜமால் முகமது காலேஜ் திருச்சி, திருமயம் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிகள் முறையே மூன்றாம் மற்றும் நான்காம் பரிசுகள் பெற்றன. பெண்கள் பிரிவில் சென்னை விநாயகா மிஷன் அணி முதல் பரிசு, தமிழ்நாடு காவல்துறை சென்னை அணி இரண்டாம் பரிசு, ஆத்தூரி பாரதியார் அணி, சேலம் சக்தி கைலாஷ் அணி முறையே மூன்றாம் மற்றும் நான்காம் பரிசுகள் பெற்றன. ஆண்கள் அணிக்கு முதல் பரிசாக நாற்பதாயிரம் ரொக்கம், ராமஜெயம் நினைவு கோப்பை, இரண்டாம் பரிசாக முப்பதாயிரம், மூன்றாம் பரிசு, நான்காம் பரிசாக இருபதாயிரம், பத்தாயிரம் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. பெண்கள் அணிக்கு முதல் பரிசு முப்பதாயிரம், இரண்டாம் பரிசு இருபதாயிரம், பதினைந்தாயிரம் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் மூன்றாவது மற்றும் நான்காவது பரிசாக வழங்கப்பட்டது. ராமஜெயம் நினைவு கோப்பையும் வழங்கப்பட்டது.